இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நைட் டின்னருக்கு இந்த மாதிரி தக்காளி தோசை செஞ்சு பாருங்கங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்குலாம் சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரே ரெசிபிங்க தோசை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தக்காளி தோசை பண்ண போகிறாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வோர்கடலை சட்னி சைட் டிஷ் பண்ண போகிறேன். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி தோசை மாவு இட்லி மாவு நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க தக்காளி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மூணு தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி, நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு இது தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவுங்க. எந்த கப்பால் நம்ம எடுக்கமோ அதே கப்பால் எல்லாம் எடுத்துக்கிடணும். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவைன்னா கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி ஊற்றிடலாங்க. எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம சட்னி தாளிச்சிக்கிடலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். கொஞ்சம் திக்காக இருந்தனால தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணியை ஊற்றாதீங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணுங்க. தோசை மாவு பதத்துக்கு மாவு எடுத்தாச்சு. மூடி வச்சுட்டு நம்ம சட்னிக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு பல் பூண்டரிசி, ஒரு சின்ன துண்டு புளி, அப்புறமா கொஞ்சமாக உப்புங்க. புளிக்கு பதில் நீங்கள் தக்காளியும் போட்டுக்கலாம். வோர்கடலை மெசரிங் கப்பால் கா கப்பு எடுத்துங்க. கா கப்பு தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக வைக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தாளிப்பு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு தாளித்து நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. அப்படியே சட்னியில் ஆட் பண்ணியாச்சுன்னா சட்னி ரெடிங்க. தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சட்னிக்கு, தக்காளி தோசைக்கும் வோர்கடலை சட்னிக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையும் பண்ணுறது ஈஸிங்க. மாவு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. நம்ம சோடா ஆட் பண்ணணுங்க லாஸ்ட்டில் கொஞ்சம். நம்ம ரவெல்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் சோடா ஆட் பண்ணால் தான் சாஃப்டாக கிடைக்கும்.
சா எல்லா மாவுலேயும் நம்ம சோடா ஆட் பண்ணக்கூடாது. நமக்கு மாவு தேவைக்கு தகுந்தபடி சோடா எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் உள்ள மாவில் நம்ம சோடா போடாமல் வச்சிடணுங்க. எப்போனாலும் நம்ம யூஸ் பண்ணிடலாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா. இப்போ கால் டீஸ்பூன் நான் எடுத்துருக்க மாவுக்கு போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மாவுலேயும் போட்டாச்சுன்னா டேஸ்ட் இருக்காதுங்க. ரொம்ப நேரம் கழித்து நம்ம சுட்டாலும் டேஸ்ட் இருக்காது. அதேமாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மறுநாள் சுட்டாலும் இந்த நம்ம ஃபஸ்ட்டு சுடுத மாதிரி இருக்காது டேஸ்ட்டு. அதனால் தேவைக்கேற்ப எடுத்துகிட்டு பாக்கியை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடணும். தோசை தவாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு ஊற்றிக்கிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஊற்றுங்க, நல்லா சூப்பராக கிடைக்குங்க. மாவு தேய்ச்சி விட்டாச்சு. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு வேக வச்சாச்சுங்க. திருப்பி போடணுனாலும் போட்டுக்கலாம், அப்படியே எடுத்து சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். மிளகு சீரகம் வரமிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால காரம் அப்படியே இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிடலாம். வெந்துருச்சு, எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள் தோசை வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னொரு தோசை சுட்டுக்கலாம். நைஸாக பேப்பர் மாதிரி சுடணுனாலும் சுட்டுக்கிடலாங்க. இல்லை தண்ணியாக கலக்கி பெப்பர் தோசை மாதிரி ரவை தோசை மாதிரியும் சுடலாம். நான் கொஞ்சம் திண்ணமாக சுட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஷேப்பில் வேணுமோ அப்படி ஷேப்பில் பண்ணிடலாம். பேச்சுலர் பசங்களுக்கு ஈஸியான ரெசிபிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சட்டுன்னு பண்ணிடலாம். சூப்பராட்டு சுட்டாச்சுங்க தோசை. சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். சூப்பரான தோசை ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.